மாமனார் மௌலானா மௌலவி தாகிர் கலீமி சஜ்ஜாத் அப்துல்லா அவர்கள் நமக்கு முன்னால் உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد وهو أصدق الصادقين: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد قرئت البركة بذاته حيا وتعطرت العوالم بطيب ذكره ورياه وعلى آله وأصحابه وبارك وسلم. وقال تعالى في كلامه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. الحمد لله. அல்லாஹ் நம்மை எல்லாம் முஸ்லிமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தான். அது மட்டும் இல்லாமல் அவனுடைய ஹபீபுடைய மீலாதை கொண்டாடுவதற்காக அவனுடைய வலியுடைய தர்பாரிலே நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம்மையெல்லாம் அந்த ஹபீபுடைய சிறப்பை பற்றி பேசுவதற்காக ஒன்று சேர்த்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதன் மூலமாக நாம் நம்முடைய உள்ளத்தை ஹயாத்தாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தும் யாரை பற்றி பேசுகிறோமோ அந்த ரசூலும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு பேச்சுகள் வெளியாகிறது. கேட்கும் திறன் அவர்கள் போடுகிற பிச்சைதான். நாம் இருக்கக்கூடிய இந்த இடமும் அல்லாஹ்வுடைய வலி நேசருடைய அந்த இடமாக இருக்கிறது. அவர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் பார்த்தும் அசலிலே குருடர்களாக இருப்பவர்கள் நாமத்தான் இருக்கிறோம். உண்மையில் கேட்டு கேட்கக்கூடியவர்களாக இருப்பதை போன்று உணர்ந்தும் அசலில் செவிடர்களாக இருப்பவர்கள் நாம் தான். ஏன் தெரியுமா? கேட்க வேண்டியதை நம்மால் கேட்க முடியவில்லை, பார்க்க வேண்டியதை நம்மால் பார்க்க முடிவதில்லை. எதை பார்க்க வேண்டுமோ, எதை தரிசிப்பதற்கு அல்லாஹ் நம்மையும் உங்களையும் படைத்தானோ அதை தரிசிக்காமல் பார்த்து என்ன பிரயோஜனம்? அந்த பார்வை குருட்டு பார்வைதான். எதை கேட்பதற்காக அல்லாஹ் படைத்தானோ அதை கேட்காமல் எதையோ கேட்டு என்ன பிரயோஜனம்? அதை கேட்காமல் நாம் கேட்கும் காலமெல்லாம் செவித்திறன் நம்மிலே இருக்கும் காலமெல்லாம் அது செவித்திறன் அல்ல, செவிட்டு திறனாக இருக்கிறது. எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் எதற்காக பார்க்க படைக்கப்பட்டோமோ அதை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய ஷேக் நாயகம் ஃபைதி நாயகம் அவர்களாக இருக்கிறார்கள். அந்த பார்வையை கொடுக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய ஃபைதி நாயகம், நம்முடைய ஷேகுமார்கள். அதற்குத்தான் இது போன்ற சபையை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். வேண்டும் என்றால் எவ்வளவோ சபைகள், மீலாதுடைய சபைகள் வெளியிலே கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள், மஸ்ஜிதுகளுக்கு மஸ்ஜிதுகள். ஆனால் அந்த மஸ்ஜிதுக்கும் இந்த ஹான்காவிற்கும் என்ன வித்தியாசம்? அங்கே ரசூலை பற்றி பேசுவார்கள், இங்கே ரசூலை காட்டுவார்கள். இங்கே ரசூலை காட்டுவார்கள். ரசூல் எங்கே இருக்கிறார்கள் கேட்டால் என்ன சொல்வோம்? மதீனா முனவ்வரா என்று சொல்வோம். கேட்டால் என்ன சொல்வோம்? பாலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், கிட்டத்தட்ட இங்கேதான் நம்மை பார்க்கிறார்கள் என்ற அளவிற்குத்தான் வருவோம். ஆனால் அந்த ரசூலை நம்மிலே நம்முடைய கண்ணுக்கு முன்னால் காட்டக்கூடியவர்கள் நம்முடைய ஷேகுமார். ஹஜ்ரத் கலிமி ஷா நூரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார், நூரை சாமிலா முஜ்கோ நூரி கே தசத்துக் மே, நூரை சாமிலா முஜ்கோ நூரி கே தசத்துக் மே, हर ज़र्रे में मिलती है, हर ज़र्रे में मिलती है तन्वीर मुहम्मद की। नूर ऐसा मिला मुझको फैजी के तसद्दुक में, नूर ऐसा मिला मुझको जमाली के तसद्दुक में, हर ज़र्रे में मिलती है तन्वीर मुहम्मद की। இது யார் சொல்ல முடியும்? நூர் ஐசா மிலா முஜ்கோ, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நூறு கிடைத்திருக்கிறது. யாருடைய பிச்சையும் தெரியுமா? ஃபைசி கே தசத்துக்குமே, ஜமாலி கே தசத்துக்குமே, நூரி கே தசத்துக்குமே. நூரியுடைய அந்த வசீலாவை வைத்து எனக்கு ஒரு நூறு கிடைத்திருக்கிறது. அந்த நூறினால் எனக்கு என்ன பிரயோஜனம், எனக்கு என்ன விளைவு தெரியுமா? ஹர் ஸர்ரமே மில்தி ஹை, ஒவ்வொரு வினாடியும் எனக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது தன்வீர் முகம்மதுக்கு, முகம்மதுடைய நூரை நான் தரிசித்துக் கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் கலீமி ஷா நூரி ரலியல்லாஹு தஆலா. இதை நாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கவலைன்னா என்னன்னு தெரியாது, துக்கம்னா என்னன்னு தெரியாது. உலகமே நமக்கு நம்மை விட்டு போனாலும் நூரே முகம்மது நமக்கு முன்னால இருக்கும், நூரே முகம்மது நமக்கு முன்னால இருக்கும். இதை விட நமக்கு என்ன தேவை?
ரசூல் நம்முடன் இருக்கிறார்கள், நம்முடைய அசைவிலே ரசூல் இருக்கிறார்கள். அவ்வளவு அந்தஸ்தை பெற்ற வரஃபானா லக சிக்ரக், வரஃபானா லக சிக்ரக். நம்முடைய பேச்சை கொண்டு அவர்களுடைய அந்தஸ்து உயர்வதில்லை. நாம் ஓதக்கூடிய மௌலிது ஷரீஃபை கொண்டு அந்தஸ்து உயரப் போவதில்லை. வரஃபானா முடிந்து விட்டது, உயர்த்தி விட்டோம், உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்து விட்டது. உம்மத்து புகழ்வதை கொண்டு உங்களுடைய அந்தஸ்து உயர்வதில்லை நபியே, உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்து விட்டது, முடிஞ்சிருச்சு. யாராலையும் உயர்த்தவும் முடியாது, தாழ்த்தவும் முடியாது. அல்லாஹ் அந்தஸ்திலே தூக்கி வைத்து விட்டான். சபசே அலாஹு அவுலா ஹமாரா நபி, அனைத்து வஸ்துக்களை விட அந்த நபியை விட யாரும் சிறந்தவர்களாக இருக்க முடியாது. சூஃபியாக்கள் இரண்டு இஸ்முக்களை வச்சு சொல்றாங்க, அல்லாஹ் இன்னொன்னு முஹம்மத். சூஃபியாக்கள் சொல்கிறார்கள், இந்த இரண்டு இஸ்முக்களை மட்டும் தான் பிரித்தால் எப்படி பிரிச்சாலும் அர்த்தம் வரும், எப்படி பிரிச்சாலும் அர்த்தம் வரும். ஆனால் எல்லா இஸ்முக்களிலேயும் பிரித்து அர்த்தம் வருமா என்று சொன்னால் வராது. ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் வராது, ஒவ்வொரு எழுத்துக்கும் வராது. உதாரணமாக சூஃபியாக்கள் எழுதுகிறார்கள், அல்லாஹூ அல்லாஹூ என்று சொன்னால் இஸ்முன் லிஸாத்தில் வாஜிபில் உஜூத், வாஜிபுல் உஜூத், உஜூத் யாருக்கு வாஜிபோ அந்த இஸ்மு, அந்த ஜாத்துக்கு பெயர் அல்லாஹ். அந்த அல்லாஹ்விலே உண்டான அலிஃப் எடுங்க லில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லாம் சொந்தமானது. லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வ மாஃபில் அர்த், வானத்தில் உள்ள ஒன்றும் உலகத்தில் உள்ள ஒன்றும் எல்லாம் அவனுக்கே சொந்தம். அந்த லில்லாஹில் உள்ள லாமை எடுங்க லஹு, லஹு முல்கு சமாவாத்தி வல் அர்த், அவனுக்கே எல்லாம் இருக்கிறது. லஹுவில் உள்ள லாமை எடுத்தால் ஹூ, இருப்பவன் அவன் தான், இருப்பவன் அவன் தான். இப்ப பாருங்க, அல்லாஹ்வில் உள்ள ஒவ்வொரு ஹர்ஃபை ஒவ்வொரு வார்த்தையை நீக்கினாலும் அர்த்தம் வருகிறது. அதே போன்று முஹம்மது என்ற முஹம்மது என்ற பெயரை இஸ்முல் ஆலமை ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அது சாதாரண பெயர் அல்ல, சாதாரண பெயர் அல்ல. அந்த பெயர் ஒவ்வொரு வினாடியும் புகழை சேர்த்துக் கொண்டே இருக்கிறது, புகழப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். அந்த முஹம்மது என்று சொன்னால் புகழப்பட்டுக் கொண்டே இருப்பவர். முஹம்மதுவில் உள்ள மீமை எடுத்தால் முமீத், உதவி செய்யக்கூடியவர். சதா நமக்கு உதவிக்கு வந்து கொண்டே இருப்பார்கள். யார் ரசூலல்லாஹ் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கூப்பிட்டா வந்துருவாங்க. யார் ரசூலல்லாஹ் எனக்கு ஈமான்ல நுக்சானா இருக்குது கூப்பிட்டா வந்துருவாங்க. ஈமான்ல ஈமானை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இது யாருடைய ஈமான் தெரியுமா? சஹாபாக்களுடைய ஈமான். இன்றைக்கும் நேற்றும் பிறந்தவர்கள் ஈமானுக்கு அல்லாஹ்விடத்திலே கையேந்துகிறார்கள். ஆனால் சஹாபாக்கள் ஈமானுக்கு அல்லாஹ்விடத்திலே கையேந்தவில்லை, ரசூலிடத்திலே சென்றார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா தன்னுடைய தாய் தாய் காபிராக இருந்தார், இறை மறுப்பாளர்களாக இருந்தார்கள்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு ஹதீஸை மனனம் செய்தவர்கள், நேரடியாக அல்லாஹ்விடத்தில் செல்லலாமே, செல்லவில்லை. உதவிக்கு அழைத்தார்கள் ரசூலுல்லாஹ்வை. சாதாரண விஷயத்துக்கு இல்லை, அவர்கள் தாய் ஈமான் ஆகுவதற்காக, முஃமின் ஆகுவதற்காக. யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் காபிரா இருக்கிறாங்க, நான் சொர்க்கத்துக்கு போய் என் தாய் நரகத்துக்கு போறதை நான் விரும்பல, அவர்களுக்கும் அந்த ஈமான நசீபாக்குங்க யா ரசூலல்லாஹ் என்று கேட்டவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து அனுப்பினார்கள். வீட்டிற்கு சென்று கதவை தட்டுகிறார்கள். வழக்கம் போல் திறப்பதற்கு நேரமாகிறது. நம்ம எல்லாம் அறிந்த ஹதீஸ் தான். எனவே சஹாபாக்கள் எல்லாம் ஈமானுக்கு நாயகத்தை அண்டினார்கள். குர்ஆனிலே ஹிஃபுது தேவையா, நாயகத்தை அண்டினார்கள். பெரிய இபாதத்திலே நுக்சானாக இருக்கிறதா, நாயகத்தை அண்டினார்கள். இபாதத்திலே முக்கம்மல் பரிபூர்ணம் வேண்டுமா, நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அண்டினார்கள். ஆனால் நாம் ஏதோ சில விஷயங்களுக்கு மட்டும் நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்துக் கொண்டு அதிகமான விஷயங்களில் அவர்கள் தூரமாக இருக்கிறார்கள். இல்லை, நஹனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். அல்லாஹ் சொல்கிறான், நான் நாடி நரம்புகளை விட கிட்ட இருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான். கலிமிசா சர்க்கார் ஒரு பைத்துல சொல்றாங்க, ஜஹா தக் யே குதாயி ஹே வஹா தக் முஸ்தஃபாயி ஹே. ஜஹா தக் யே குதாயி ஹே வஹா தக் முஸ்தஃபாயி ஹே. எது வரைக்கும் அல்லாஹ் இருக்கிறானோ அது வரைக்கும் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். ஃபஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் உங்களிலே இருக்கிறார்கள், உங்களிலே இருக்கிறார்கள் என்று சொன்ன சொல்கிறான் ரப்பு தஆலா. நாம் உணர்கிறோமா பெரியோர்களே, சகோதரர்களே? எத்தனையோ மீலாத கொண்டாடிட்டோம், எத்தனையோ மௌலிதுடைய சபையிலே உட்கார்ந்து விட்டோம், எத்தனையோ சபைகளிலே நாம் கலைந்து விட்டோம். என்ன முன்னேற்றம்? அந்த ரசூல் எங்கே? ரசூலை பற்றி பேசுகிறோமே, நூறு நூறு என்று சொல்கிறோமே, நாம் அனுபவிக்கிறோமா அந்த நூரை? அந்த நூறு எங்கே இருக்கிறது? அந்த நூரை பார்க்க வேண்டுமே. நம்முடைய ஷேகுமார்கள் பார்த்தார்களே. விஷயத்திலும் ஹர் சர்ரமே தன்வீர் முஹம்மதுக்கு முஹம்மதுடைய நூரை பார்த்து வாழ்ந்தார்களே. ஹர் மன்சரி ஆலம் நசர் ஆய முஹம்மத், ஒவ்வொரு மன்சரிலும் ஒவ்வொரு மஹ்லூக்கிலும் நபியுடைய நூரை பார்த்து வாழ்ந்தார்களே. அந்த இன்பத்தை எல்லாம் நாம் எப்போது அனுபவிக்க போகிறோம்? பெரியோர்களே, சகோதரர்களே, அதை நாம் அனுபவிக்க வேண்டும். அனுபவித்தோம் என்று சொன்னால் கஷ்டங்கள் இருக்காது, நஷ்டங்கள் இருக்காது, நாம் சந்தோஷமாக இருக்கலாம். சந்தோஷம் என்று சொன்னால் நிரந்தரமான சந்தோஷம். சந்தோஷம் ரெண்டு வகையா இருக்குது. ஒரு இப்போ இருந்துச்சுன்னு சொன்னா அடுத்த வினாடி இருக்குமான்னு தெரியாது, கேரண்டி இருக்காது. நாம படுற சந்தோஷத்திற்கலாம். இது போன்ற சந்தோஷம் வந்தது என்று சொன்னால் நபியை கொண்டு அல்லாஹ்வை கொண்டு வரக்கூடிய சந்தோஷம் நிரந்தரமான சந்தோஷமாக இருக்கிறது. எனவே பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த முஹம்மத் முஹம்மதுவிலே உண்டான மீமை எடுத்து விட்டால் முமீத்து நமக்கு ஒவ்வொரு வினாடியும் உதவி செய்வதற்கு நாயகம் தயாராக இருக்கிறார்கள். நாம் முன்னோக்க வேண்டும். அந்த நபி மதீனால இல்ல, நம்மிடத்திலே இருக்கிறார். யார் ரசூலல்லாஹ், உங்களுடைய உங்களுடைய ஜுசு தான் நான்.
நம்முடைய தாலிமாத்தில் எழுதுவார், நம்முடைய ரூஹ், நபியுடைய ரூஹுடைய ஒரு ஜுசு, ஒரு துண்டு, ரூஹே குல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ரூஹே குல்லுடைய ஜுசு என்னுடைய ரூஹ். ஜிஸ்மே குல் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ஜிஸ்மே குல் அவர்களுடைய ஜுசு நான். இப்போ ஒவ்வொன்றையும் இப்படி நம்ம கனெக்ஷன் வச்சோம்னு வச்சுக்கோங்க, அந்த நபி எங்க இருக்கிறாங்க, அவர்களுடைய இன்பம், அவர்களை நாம் உணர ஆரம்பித்து விடுவோம், அவர்களை கொண்டு வாழ ஆரம்பித்து விடுவோம். பெரியவர்களே, நாம நமக்கு கேள்வி வரலாம், அல்லாஹ்வை கொண்டு தானே வாழ்வுன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம், இது என்ன ரசூலை கொண்டு வாழ்வது? ரசூலை கொண்டு வாழ்வதுன்னா என்ன? அந்த இல்மை கொடுக்கப்பட கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம், அந்த இல்மை வாங்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். நாம் எல்லாம் அந்த சிந்தனையை விட்டு தூரமாக இருப்பதினால், அது போன்ற இல்முகளை அனுபவிக்காமல் இருப்பதினால் இது போன்ற கேள்விகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் முதலிலே ஷேகை கொண்டு வாழ வேண்டும், பிறகு ரசூலை கொண்டு வாழ்வதற்கு அவர்கள் கொண்டு செல்வார்கள். அதற்கு பிறகு அந்த ரசூல் அல்லாஹ்வை கொண்டு வாழ்வதற்கு நம்மை கொண்டு செல்வார்கள். அந்த முமித்து, அந்த முமித்து உதவி செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த ரசூலிடத்திலே நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். முமித்திலே உண்டான மீமை எடுத்து விட்டால் மத்த உயர்ந்தவர்கள், எந்த நேரம் உயர்ந்தவர்கள். வரஃபஅனா லக சிக்ரக், நபியே உங்களை விட யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது. நீங்கள் தான் அனைத்து வஸ்துக்களையும் விட, அனைத்து மலக்குகளையும் விட, அனைத்து ரசூல்மார்களையும் விட நீங்கள் தான் உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். பெரியோர்களே, சகோதரர்கள், அந்த மத்தவிலே உண்டான மீமை எடுத்து விட்டால் தான் அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய தலீலே முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு என்ன தலீல்? என்னுடைய நபி வந்துட்டு போனாங்கல்ல, என்னுடைய நபியுடைய அந்த வாழ்வு இருந்துச்சு இல்ல, அவர்கள் தான் தலீலாக இருக்கிறார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, பேசினால் பேசிக்கொண்டே செல்லலாம். எனவே அந்த ரசூலை நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த ரசூல் தூரமாக இல்லை, நம்முடன் இருக்கிறார்கள். வசயரல்லாஹு அமலக்கும் வரசூலுஹு, உங்களுடைய அமலை அல்லாஹ்வும் பார்க்கிறான், ரசூலும் பார்க்கிறார்கள், ஷேக் வல் முஃமினூன், முஃமின்களாகிய நம்முடைய ஷேகுமார்களும் பார்க்கிறார்கள் என்ற அடிப்படையிலே அந்த ரசூல் மதீனாவில் இல்லை, அந்த ரசூல் தூரமாக இல்லை, நம்மிடத்தில் இருக்கிறார்கள். நாம் செய்யக்கூடிய சுஜூதை பார்க்கிறார்கள், நாம் செய்யக்கூடிய ருக்குவாவை பார்க்கிறார்கள், நாம் தொழுகக்கூடிய தொழுகையை பார்க்கிறார்கள், நாம் சொல்லக்கூடிய கலிமாவை பார்க்கிறார்கள். எனவே அந்த ரசூலிடத்திலே நாம் அனைத்தையும் சொல்லி நம்முடைய வாழ்வை சீரமைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஷேக்மார்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அப்படிப்பட்ட உண்மை முரீதுகளாக வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.